வணக்கம். நாமக்கலுக்கு அப்புறம் அடுத்தது எங்கே ஈவெண்ட் போடலான்னு கேட்டேன். என் டீம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வேலூருக்கு போங்கன்னு. வேலூரில் வந்து ஆக்சுவலி எங்களுக்கு ஓல்டு ஃபேமிலி கனெக்ஷன். வேலூரில் தான் எங்கள் அப்பா உருஸ் காலேஜில் படித்தார். அந்த வேலூரில் ஈவெண்ட் போடுறேன்னு நினைக்கிறச்ச எனக்கு பெருமையாக இருக்குது. ஜூலை 20ஆம் தேதி, 21ஆம் தேதி 2 நாள் ஈவெண்ட்டு வேலூரில் இருக்கும். யாரெல்லாம் வேலூருக்கு வந்து என்னை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் ஜிமெயில் ஐடி இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. கொஞ்சம் சீக்கிரமே பண்ணிவிடுங்க. நாமக்கல் என்ன ஆயிடுச்சுன்னா லாஸ்ட் மினிட்ஸில் நிறைய பேரை நாங்கள் இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ மெயில் அனுப்புங்க, நம்பர் அனுப்புங்க, எங்கள் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் வந்து 3 பாயிண்ட் டவுனு, அட் 1 பாயிண்ட் இன்னும் மேலேயும் கீழேயும் போச்சு. பட் இது ரொம்ப அன்நேச்சுரல் மார்க்கெட்டு. சென்செக்ஸ் அண்ட் இதுவும் ஆப்போசிட் டைரக்ஷனில் மூவ் ஆச்சு. சென்செக்ஸ் 80 பாயிண்ட்ஸ் டவுன் நினைக்கிறேன். இது 3. அட்லீஸ்ட் ஈவன் சென்செக்ஸை ட்ராக் பண்ணியிருந்தா 25 பாயிண்ட் டவுன் ஆயிருக்கணும். ஸோ இது அன்நேச்சுரலாக போகுது. இது அன்நேச்சுரலுங்கிறதுக்கு இன்னொரு காரணம், பேங்க் நிஃப்டி வந்து 235 point down. So bank Nifty ஒரு டைரக்ஷனில் போகுது, சென்செக்ஸ் ஒரு டைரக்ஷனில் போகுது, நிஃப்டி வேறு டைரக்ஷனில் போகுது. இது எல்லாமே டாப்பில் கொஞ்சம் நேரோயிங்காக காட்டுது. லிக்விடிட்டி இருக்கிற வரைக்கும் மார்க்கெட் ஏறிட்டே போகும். கோல்டு 20 ரூபாய் இறங்கிச்சு, ஆனால் பெரிய ட்ராப் இல்லை. 6800 rupees per 22 carat gold. நீங்கள் பார்த்தீங்கன்னா 7600 7700 இல்லாமல் நீங்கள் வந்து இன்க்ளூடிங் மேக்கிங் சார்ஜஸ் கோல்டு வாங்க முடியாது இந்த மார்க்கெட்டில். இதை நான் கே ஷேப் ரிகவரின்னு சொன்னதில் பல பேருக்கு வருத்தம், பட் உண்மை அதுதான். அடுத்தது மார்க்கெட்டில் ஹெச்டிஎஃப்சியே இந்த போன ஃப்ரைடேயும் அடித்தாங்க, இன்றைக்கும் போட்டு தர்மடி அடித்தாங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஃபேவரபிள் ரிப்போர்ட் ஒன்று மார்க்கெட்டில் சொல்லி இது ஏறும், ஏன்னா வந்து ஸ்பேஸ் இருக்குது, எம்எஸ்ஐ இண்டெக்ஸு அது இதுன்னு கதை விட்டாங்க. அவன் எந்த முகூர்த்தத்தில் கதை விட்டானோ அன்னிலேருந்து பொத்து பொத்துன்னு விழுந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு விழுத்துக்கு வந்து எதுக்கு காரணம்னா டெபாசிட்டு க்ரோத் இல்லை. நீங்கள் மக்கள்கிட்டன்னு கடன் வாங்கி தான் நீங்கள் வந்து திரும்பி கடன் கொடுக்க முடியும். இந்த பேங்கிங் இண்டஸ்ட்ரியே லிவரேஜ் இண்டஸ்ட்ரி. உங்கள்கிட்ட 10 ரூபா ஈக்விட்டி இருக்குன்னா 300 ரூபா வரைக்கும் கடனை வாங்கி திரும்பி கொடுக்கறது தான் கேமே. இப்போ மக்கள் வந்து பேங்க்கில் பணம் போட மாட்டேங்கிறாங்க. ஸோ பேங்க்கில் பணம் இல்லாததுனால லெண்டிங் இதுக்கு மேலே இழுக்க முடியாது. அதனால ஸ்ட்ரெச்சு. அதனால இப்போ ப்ளூம்பர்க் என்ன சொல்கிறாங்க, அவங்களோட லோன் புக்குன்னு ஒன்று இருக்குது.
அந்த லோன் புக்கு வந்து நார்மலாக வந்து இவங்கெல்லாம் செக்யூரிட்டைஸ் பண்ண மாட்டாங்க. ஃபாரின் பேங்க்ஸ்லாம் இந்தியன் லோன் புக்கை செக்யூரிட்டைஸ் பண்ணுவாங்க. செக்யூரிட்டைஸ்னால் ஒரு லோன் புக்கை விற்பாங்க. இப்போ ப்ளூம்பர்கில் ஒரு ரிப்போர்ட் என்ன வந்திருக்குன்னா, HDFC bank வந்து லோன் புக்கை விற்பாங்க, டெபாசிட் ஏற்ற முடியல, அதனால் ஒரு போர்ஷன் ஆஃப் லோன் புக்கை விற்று அந்த பணத்தை உள்ளே கொண்டு வந்து அந்த பணத்தை வச்சு கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ மேனேஜ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. At the money call options விற்றுருக்கு ஹெவியாக. அட் the கால்னா இப்படி இந்த ரேட்டில் இருக்கோ அங்கேயே இருக்கும், இல்லை கீழே போகுங்கிறத எதிர்பார்க்குறாங்க. ஸோ மார்க்கெட்டு டெஃபினட்டாக கீழே போகுங்கிறது தான், HDFC bank கீழே போகுங்கிறதுல சந்தேகமே இல்லை. இந்த கால் புட் ரேஷியோ கூட அதுதான் சொல்லுது. ஸோ மார்க்கெட்டில் HDFC bank வந்து அடிபடும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இதுக்கு நடுவில் என்னடானா, இன்றைக்கி மின்ட்டில் ஒரு ஆர்டிக்கல் வந்து இருந்தது. சக்திகாந்தா தாஸ் என்ன சொல்கிறாருன்னா, எல்லா பப்ளிக் செக்டர் எம்டியை கூப்பிட்ருக்காரு, அதே மாதிரி ப்ரைவேட் செக்டர் எம்டியெல்லாம் கூப்பிட்டு, என்னப்பா உங்கள் லோன் குரோத்தை மட்டும் ஏறுது, கடன் மட்டும் நிறைய கொடுக்குறீங்க, பேங்க் டெபாசிட் ஏற மாட்டேங்குது, என்ன ப்ராப்ளம்னு கேட்குறாங்க. இதை மட்டும் இல்லாமல் காசா வந்து விழுந்துட்டுருக்கு. காசாங்கிறது கரண்ட் அக்கௌண்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட். மக்கள் கரண்ட் அக்கௌண்ட் சேவிங் அக்கௌண்ட் பணத்தை வைக்கிறதும் விழுந்துட்டுருக்கு. இங்கேயே ஃப்ளாட்டாக இருக்குன்னா பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் ஸ்லைட்லி நெகட்டிவாக இருக்குது. இதில் பேங்க் ஆஃப் பரோடாவுக்கு பெரிய ப்ராப்ளம் இருக்குன்னு சக்திகாந்தா தாஸ் ஆஃபீஸ்லேருந்து வெளில வர நியூஸு சொல்லுது. ஃபஸ்ட்டு ஏன் பேங்க்கு டெபாசிட் ஸ்லோ ஆகுது அப்படின்னா, because first வந்து பேங்க் இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப கம்மி, சரியா? அதனால் நான் ஒரு வார்த்தையை சொன்ன மாதிரி சிட்டிஸில் இருக்கிற இன்ஃப்ளேஷன் இந்த 4.75க்கு மேலே இருக்குது. SBI 6.8% ஒரு வருஷத்துக்கு இன்ட்ரெஸ்ட் தரான். 6.8% இன்ட்ரெஸ்ட்டுக்கு அதில் 10% ப்ரிசம்டிவ் டேக்ஸ் டிடிஎஸ் பிடிச்சிருவாங்க. அது என்றைக்கோ ஒரு நாளைக்கு வரும் கையில். ஸோ அதில் 10% போச்சுன்னா 6.3% இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறதுக்கு மக்கள் இதில் பணம் போட மாட்டேங்கிறாங்க. 1.4% இருந்தாலே போட மாட்டாங்க ரிட்டர்னு. இங்கே 1.4 கூட கிடையாது, நெகட்டிவ் ரிட்டர்ன் ஆக்சுவலி பெரிய சிட்டியில். அதனால் யாரும் போட மாட்டேங்கிறாங்க. அதே சமயத்தில் mutual fund, especially small cap ஃபண்டும் stock மார்க்கெட்ஸும் 10 to 12% return கொடுத்துருக்கு. கோல்டு போன வருஷத்தில் 20% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. So gold, stock market, mutual ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராகிட்டாங்க. Especially small investors systematic investment பிளானில் போட்டு மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியில் ஹெவியாக பணத்தை கொண்டு கொட்டுறாங்க. ஸோ பேங்கிங் செக்டர்லேருந்து பணம் வந்து சிப்பு மூலமாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்குள்ளே போயிருக்கு. இதில் பாருங்கள் என்ன கனெக்ஷன்னா, நிஃப்டி மேலே போனோம்னா அது பேங்க் நிஃப்டி மேலே போனால் தான் முடியும். ஏன்னா பேங்க் நிஃப்டி தான் பெரிய component of Nifty. Bank Nifty ஒரேடியாக அடி உத வாங்குறது.
ஸோ ஏன்னா ப்ராஃபிட்ஸ் ஏற மாட்டேங்கிறது. ஏன்னா டெபாசிட்ஸ் வந்து ஏறினா தான் ப்ராஃபிட்ஸ் ஏறும். சின்ன பேங்க்கில் அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் இல்லை, ஏன்னா ஜாஸ்தி இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறான். பட் சின்ன பேங்க்கோட results cannot drag the Bank Nifty up. அதனால கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அடுத்தது பேங்க்கோட ஸ்டாக்னன்ட் ஃபிசிக்கல் ப்ரெசன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் அதை ஒத்துக்கல. ஏன்னா வந்து மார்ஜின் க்ரோத்துக்காக கான்சன்ட்ரேட் பண்ணி பல சிஇஓங்கள் வந்து பேங்க்குகளை வந்து ஃபிசிக்கலாக திறக்கலை, மக்கள் அதனால பேங்க்குக்கு வரலன்னு சொல்கிறாங்க. அதை நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும், பேங்க்கு வீட்டுக்கே வந்து சர்வீஸ் கொடுத்தா கூட பணம் போடுறவன் தான் போட போகிறான், அவன் போட போகிறதில்ல. அதே மாதிரி மக்கள் காசாக விட்டுட்டு வெறும் ஹை காஸ்ட் டெபாசிட்ஸில் தான் காசு போடுறாங்க. அதனால் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அண்ட் இப்போ ரிட்டையர்டீஸ் கூட எஃப்டியில் போட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ப்ராப்ளம் வந்து ஹெவியாக இருக்குது. ஸோ இதில் என்ன ப்ராப்ளம்னா, இந்த ப்ராப்ளமை சக்தி சால்வ் பண்ணலைன்னா பேங்க் ரிசல்ட்ஸ் நல்லா இருக்காது. பேங்க் ரிசல்ட்ஸ் நல்லா இல்லைன்னா நிஃப்டி ரிசல்ட்ஸ் நல்லா இருக்காது. ப்ரெஷர் பில்டப் ஆகும். பட் இது பில்டப் ஆகிறதுக்கு டைம் ஆகும். ஸோ இது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது, especially in large private sector banks and public sector பேங்க்ஸில் இது இஷ்யூவாக இருக்குது. மின்ட் ஆர்டிக்கல் இருக்குது. மின்ட் ஆர்டிக்கலில் இது வந்திருக்கு, நான் போட சொல்கிறேன். அடுத்தது மின்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, Q1ல ஆட்டோ செக்டர் சேல்ஸு சூப்பராக இருந்தது, அதனால் ஹெல்த்தி ரெவென்யூ க்ரோத் இருக்கும், பேட் இருக்கும், வால்யூம் க்ரோத் இருக்கும், ஆப்ரேஷன்ஸ் லிவரேஜ் பெட்டராக இருக்கும், எல்லாமே சூப்பராக இருக்கும் அப்படின்னு மின்ட்டில் ஒரு ஆர்டிக்கல் சொல்கிறோம். அதே சமயத்தில் டப்புன்னு எக்கனாமிக் டைம்ஸ் தாவினீங்கன்னா, FADA, Federation of Association of Dealers என்ன சொல்கிறாங்கன்னா, 60,000 கோடி வரைக்கும் கார் விற்காம டீலர்கிட்ட மாட்டிகிட்ருக்கு. அதனால் காரும் விற்க மாட்டேங்குது, எஸ்யூவியும் விற்க மாட்டேங்குது. பேசஞ்சர் வெஹிக்கிளோட இன்வென்ட்ரி 67 டேஸ் இருக்குது. அதாவது ஜூன் 30 டெலிவர் பண்ணது ஆகஸ்ட் 30 தான் காலி ஆகும். அதனால் எங்களுக்கு பெருசாக சேல்ஸ் இல்லை. இத்தனை நாள் நாங்கள் பேசாமல் இருந்தது எலெக்ஷனுக்கு அப்புறம் பிக்கப் ஆகும், மான்சூனுக்கு அப்புறம் ஆகும்னு. இது வந்து பெருசாக பிக்கப் ஆகல. டோட்டலாக 6லேருந்து 6.5 லட்சம் கார் விற்காமல் இருக்குது. இதில் ஆவரேஜ் 9.5 லட்ச ரூபா ஒரு வண்டியின் விலை. இதை வந்து மனிஷ் ராஜ் சிங்கானியா, ஃபடாவோட பிரசிடெண்ட்டு சொல்லியிருக்கிறார். ஸோ வந்து 3,41,000 வண்டி ஜூனில் டெலிவரி ஆகிருக்கு. Actual registration in June 2,81,000. So ஜூனில் எக்ஸஸ் அமௌண்ட் கொடுத்ததே 60,000. ஸோ பேங்க்ஸ் வந்து யாருக்கும் லோன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சிபில் நல்லா இருந்தால் தான் ரிஸ்க் எடுப்பேங்கிறாங்க. அதனால சேல்ஸ் ஆக மாட்டேங்கிறது. காரில் டிஸ்கவுண்ட்ஸ் நிறைய மேனுஃபேக்சரர்ஸ் கொடுத்தாலும் வாங்கிறதுக்கு ஆள் வர மாட்டேங்கிறாங்க. மாருதியோட சுசுக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, கடையை ரொம்ப நேரம் திறந்து வைங்க அப்படிங்கிறாங்க. மாருதி சுசுக்கியோட ரீட்டைல் சேல்ஸு 8% விழுந்தது. டாட்டாஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் டம்ப் பண்ண மாட்டோம் ஸ்டாக்குன்னு, ஆல்ரெடி எங்கள் ஸ்டாக்கு வந்து 8% குறைஞ்சிருச்சுன்னு ஹோல்சேல்லையே சொல்லிட்டான். இவன் என்ன சொல்கிறான், ஹோல்சேல் சூப்பராக ஏறிச்சுங்கிறான், ஆனால் ரீட்டைல் சேல்ஸு குறைஞ்சிருச்சு. அதனால் ஓவராலாக வந்து நேரம் சரியில்லை. நேற்று டைட்டன் பற்றி பிஸ்னஸ் ரிவ்யூ வரைச்சே சொன்னேன். தங்கம் விலை ஏறின அளவு கூட இது ஏறலை. தங்கம் 20% ஏறி இருக்குது. இவங்களும் 20% ஏறினா நில் க்ரோத்துன்னு சொன்னேன். ஆனால் இவங்க 10% தான் க்ரோ ஆகியிருக்காங்க. மார்க்கெட்டு நீங்கள் டப்புன்னு டைட்டனை வைர ஊசியை 4% அடிச்சிட்டான். இன்னும் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வைர ஊசியை இன்னும் அடித்து ஏறி மிதிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது ட்ரெண்ட்டு வந்து நிஃப்டிக்குள்ளே வரத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்தியா டாப் 50 கம்பெனிஸ்குள்ளே போயிடுச்சு. 2 லட்சம் கோடி மார்க்கெட் கேப்பு வெள்ளிக்கிழமை கிராஸ் பண்ணிடுச்சு. 87% இந்த வருஷம் ரேலி ஆகிருக்கு. டாட்டாவின் அஞ்சாவது company with 2 lakh crore market capitalisation. இதுவும் இதுக்குள்ளே வந்துடுச்சு. நிஃப்டிக்குள்ளே 5 டாட்டா கம்பெனி நிஃப்டியில் இருக்கும். ஸோ 5635 ஃப்ரைடே போயிருந்தது. இன்றைக்கி கொஞ்சம் 0.5% விழுந்திருக்கு. ஸோ டாட்டாவோட குரூப்புக்குள்ளேயே மார்க்கெட் கேப்பில் பார்க்கும்போது 1.5% இருந்த ட்ரெண்ட்டு 6.3% ஆயிடுச்சு. டோட்டலாக டாட்டாவோட மார்க்கெட் கேப்பு 32 லட்சம் கோடியாக இருக்குது. இப்போ வந்து என்னடான்னா, இன்ஃபோசிஸில் வேலை அப்ளை பண்ணுறவங்களும் கம்மியாயிடுச்சு, ஆள் எடுக்கிறதும் கம்மியாயிடுச்சு. நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ் ரிசீவ்டு வந்து 2.44 million, similar to pre COVID level of 2.33 million. Last year 26,975 jobs offer பண்ணியிருக்காங்க. 2019இல் இதே நம்பர் ஆஃப் பீப்புள் அப்ளை பண்ணுறச்ச 94,324 ஜாப்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் டோட்டலாக வந்த அப்ளிகேஷன் வந்து 50% of last year. So மக்கள் இன்ஃபோசிஸ்லேயும் அப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்க, இன்ஃபோசிஸும் ஆள் பிடிக்க மாட்டேங்கிறாங்க. இன்ஃபோசிஸோட டோட்டல் ஹெட் கவுண்ட்டு 25,000 பேராக குறைஞ்சிருக்கு. டிசிஎஸ்ஸையும் குறைச்சிருக்காங்க. எல்லா ஐடி கம்பெனிலையும் ஆட்களை வேலையை விட்டு அனுப்புகிறாங்க. ஓவராலாக மார்க்கெட்டில் நம்ம ஸ்டாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. கன்சிடர் பண்ணவங்க கன்சிடர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க.
முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.